கிளிநொச்சி கலாச்சார மண்டபம் அமைக்கப்பட வேண்டும், ஸ்ரீதரன் வலியுறுத்து. ஆயுதப்படைக்கு அனுரவின் அதிரடி உத்தரவு, விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. கோட்டாபய கூட இப்படி பொய் சொல்லவில்லை, அனுர அரசு மீது கடும் விமர்சனம். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் அதிக நிதி, அமைச்சர் தெரிவிப்பு. போலி தகவல்களை வழங்கிய சபை முதல்வரும் பதவி விலக வேண்டும், குற்றம் சாட்டும் எதிர்க்கட்சி எம்பி. மன்மோகன் சிங் உடலுக்கு இந்திய பிரதமர் மோடி அஞ்சலி.
ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் ஊடாக.
கிளிநொச்சி ராணுவ நினைவு சின்னம் அகற்றப்பட்டு கலாச்சார மண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கிளிநொச்சி டிப்போ சந்தியில் ஒரு ராணுவ நினைவு சின்னம் உள்ளது. டிப்போவுக்கு பின்னால் இரண்டு ஏக்கர் காணி ராணுவத்தின் வசம் உள்ளது. தற்போது பேருந்து நிலையம் அமைந்துள்ள பகுதியில் முன்னாள் அமைச்சர் பெரியசாமி சந்திரசேகரினால் மிகப்பெரிய கலாச்சார மண்டபம் அமைக்கப்பட்டிருந்தது. அதனை ராணுவம்தான் இடித்து அழித்தது. கிளிநொச்சி டிப்போவுக்கு பின்னால் உள்ள காணியின் இரண்டு ஏக்கர் நிலத்தை மாவட்ட செயலகத்தினூடாக பெற்று ராணுவ சின்னம் அகற்றப்பட்டு அதில் முன்னாள் அமைச்சர் சந்திரசேகரனின் பேரில் ஒரு கலாச்சார மண்டபம் அமைக்கப்பட வேண்டும். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இந்த நகர பகுதிக்குள் இவ்வாறு காணிகள் ராணுவத்தினருக்கு தேவையில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அனைத்து ஆயுதப்படையினரையும் அழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை ராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படையின் அனைத்து பாதுகாப்பு தரப்பினருக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை அனுர வெளியிட்டுள்ளார். அண்மையில் ஜனாதிபதி பொது அமைதியை பேணுவதற்காக ஆயுதப்படைகளை அழைக்கும் வர்த்தமானி அறிவித்தலை மீண்டும் வெளியிட்டமை குறித்து மனிதுரிமை ஆர்வலர்கள் கடும் விமர்சனத்தை முன்வைத்திருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆட்சிக் காலத்தில் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலின் பின்னர் உள்ள இந்த நடைமுறை தொடர்ந்து வந்த அரசாங்கங்களாலும் பின்பற்றப்படுவதாக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் உறுப்பினர் அம்பிகா சற்குணநாதன் சமூக ஊடக தளமான எக்ஸ் தளத்தில் ஜனாதிபதியின் இந்த முடிவு குறித்து தனது அதிருப்தியை வெளியிட்டிருப்பதுடன் பொது ஒழுங்கை பராமரிக்க ஆயுதப்படைகளை அழைக்கும் முடிவு தேவையற்றது மற்றும் இது ராணுவ மயமாக்கலின் தொடர்ச்சி எனவும் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ கூட இந்த அரசாங்கம் அளவுக்கு பொய்களை சமூகப்படுத்தவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் யட்டினுவர அமைப்பாளர் மகேஷ் சேனாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முக்கியமானவர்கள், கண்ணியம் உள்ளவர்கள், புத்திசாலிகள் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என மக்கள் உறுதியாக நம்பினர். ஆனால் நாடாளுமன்றத்தை ஆசிரியர்கள், பேராசிரியர்களால் நிரப்ப வேண்டும் என பொதுமக்கள் கூறவில்லை. கலாநிதி பட்டமின்றி ஒழுக்கமான பணிகளை செய்யக்கூடிய திறமையான அரசியல்வாதிகள் இலங்கை நாடாளுமன்றத்தில் பணியாற்றியிருக்கிறார்கள். அறிவார்ந்த குழு ஒன்று தங்களுடன் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி மக்களை நம்ப வைக்க முயன்றது. ஆனால் அந்த அறிவாளிகளின் முனைவர் பட்டங்கள் இன்று காப்பாற்றப்பட்டுள்ளன. பொய்யால் நாடுகளை உருவாக்க முடியாது என்பது மீண்டும் மீண்டும் நிரூபணமாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ இவ்வளவு பொய்களை சமூகமயமாக்கவில்லை. அவரால் பொருளாதாரத்தை நிர்வகிக்க முடியாமல் நாடு திவாலானது. ஆனால் தற்போதைய அரசாங்கம் தொடர்ந்தும் பொய் சொல்லி மக்களின் நம்பிக்கையை உடைத்துவிட்டது. கலாநிதி பட்டம் பெற்றதாக மக்களிடம் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றும் பொதுமக்கள் பிரதிநிதிகளால் எதிர்கால சந்ததி அறிவுஜீவிகளை ஏற்றுக்கொள்ளுமா என்று கேள்வி எழுப்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளதாக அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுகாதாரம் தொடர்பான விடயங்கள் பேசப்படும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், வடமாகாணத்தில் எதிர்கால திட்டமிடல் இல்லாமல் உள்ளமை கவலையளிக்கிறது. நாங்கள் எதிர்காலம் தொடர்பில் திட்டமிடல்களை தயாரிக்க வேண்டும். அவ்வாறான திட்டமிடல்கள் மூலமே முன்னேற்றங்களை உண்டு பண்ணலாம். சுகாதாரம் தொடர்பான விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். அத்தோடு குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். வரலாற்றில் என்றும் இல்லாதவாறு இம்முறை கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளது. அத்தோடு கிடைக்கவுள்ள பாரிய நிதி மூலம் குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். அவ்வாறான குறைபாடுகளை அடையாளம் கண்டு அதனை தீர்க்கும் திட்டங்களை தயாரிக்க வேண்டுமெனவும் அவர் தெரிவித்துள்ளார். நீதியமைச்சரின் பெயருக்கு பின்னால் இடப்பட்ட கலாநிதி பட்டத்துக்கு தற்போது என்ன ஆனது? சபை முதல்வரது அலுவலகத்திலிருந்து இந்த தகவல்கள் சபாநாயகர் அலுவலகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறெனில் போலியான தகவல்களை வழங்கியமைக்காக சபை முதல்வரும் பதவி விலக வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சியில் இருக்கும்போது அரிசியை பதுக்கி வைத்துள்ள டட்லி சிறிசேனவை கைது செய்து மக்களுக்கு நிவாரண விலையில் அரிசியை விநியோகிப்பதாக அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தற்போது அரிசி மாத்திரமன்றி தேங்காய், முட்டை என அனைத்து அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அவற்றுக்கு தீர்வை வழங்க முடியாத இவர்கள் வெறும் வாய்சொல் வீரர்கள் என்பதை நிரூபித்துள்ளனர். அதேவேளை டட்லி சிறிசேனவும் முற்றும் முழுதாக அரசாங்கத்தின் ஆதரவுடன் அவரது செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறார். இந்த அரசாங்கம் ஜனநாயக ரீதியில் செயற்படும் என்பதே பெரும்பாலானவர்களது எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் இந்த எதிர்பார்ப்புகள் கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளன. அரசாங்கத்தின் பொய் மற்றும் ஏமாற்று வேலைகளால் மக்களின் பிரச்சினைகள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் உடலுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங்குக்கு நேற்று வியாழக்கிழமை திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து அவர் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு அவர் உயிரிழந்தார். இதையடுத்து மன்மோகன் சிங்கின் உடல் டெல்லியில் உள்ள அவரது வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அவரது உடல் முழு அரச மரியாதையுடன் நாளை சனிக்கிழமை தகனம் செய்யப்பட உள்ளது. இந்நிலையில் டெல்லியில் உள்ள வீட்டில் வைக்கப்பட்டுள்ள மறைந்த முன்னாள் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அதன்படி பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித் ஷா, காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி உட்பட பலரும் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தலைவர்கள் அஞ்சலி செலுத்திய பின் மன்மோகன் சிங்கின் உடல் நாளை பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது.